ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Actress meena செகண்ட் மேரேஜ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் சோஷியல் மீடியாவில் ஒரு கொஷின் அரைஸ் ஆகிருக்கு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Cb Trending புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொரோனா பீரியடில் ஆக்ட்ரஸ் மீனாவோட ஹஸ்பண்ட் இறந்ததை அடுத்து அவங்கள வந்து அந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸான kalamaster, Khushbu, Sangeetha அவங்கெல்லாம் மீட்டு கொண்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமேலு மீனா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியில் வந்து படங்களை நடிக்கவும் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமேலு அவங்க கெரியரை ஒரு புது எனர்ஜியோடு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து இவ்வளோ இப்போ ஒரு எனர்ஜியாக இருக்கிறதுக்கு காரணம் என் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒரு இன்டர்வியூஸில் அவங்களுடைய பழைய விஷயங்களெல்லாம் பகிர்ந்து அவங்க இப்போ வந்து எப்படி இருக்காங்க அவங்க மனநிலையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருந்தாங்க. அவருடைய ஹஸ்பண்ட் வந்து இறந்தது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனாலும் என் பொண்ணுக்காகவும் நான் லைஃப்பை சர்வே பண்ணி தான் ஆகணும், என் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் என் பொண்ணு இல்லைன்னா இந்த கஷ்டமான காலத்துலேருந்து என்னால் வெளி வந்திருக்க முடியாது. அதுக்கப்புறமேலு இப்போ வந்து எனக்கு வந்து மறுமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு நான் கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுன்னு தான் இந்த லைவுக்கு வந்திருக்கேன். ஒரு அமைச்சர் கூட மறுமணம், அப்புறமேலு ஒரு விவாகரத்தான நடிகர் கூட மறுமணம் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இருக்கிற கொஷின்ஸுக்கு வந்து நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது நிறைய வேலைகள் வந்து நிறைய பேருக்கு இருக்குது, அதை அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கறது இல்லை. அடுத்தவங்க லைஃப்பில் என்ன நடக்குது, என்ன காசிப் சொல்லலாம் அப்படிங்கிறத தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் நான் சொல்ல போகிறேன். என் லைஃப்பில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. அது ஒரு பெரிய கொஷின் மார்க்கு. அதை யாராலையும் புரிஞ்சுக்க முடியல. இப்போ நான் என்ன மனநிலையில் இருக்கிறேன், என் பொண்ணு இருக்காங்க, இதெல்லாம் தெரியாமல் தேவையில்லாமல் எனக்கு செகண்ட் மேரேஜ், நான் வந்து ஒரு நடிகரை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இல்லை ஒரு அமைச்சர் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்குன்னு தேவையில்லாமல் ஒரு காசிப்ஸ் பரவிட்டு இருக்காங்க. இதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் இந்த லைஃபுக்கே வந்தேன். ப்ளீஸ் இந்த மாதிரி எதுவும் பேசாதீங்க. இது வந்து என்னை மட்டும் அஃபெக்ட் பண்ணாது, என் பொண்ணு அவளையும் சேர்த்து அஃபெக்ட் பண்ணும். எங்களை வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக சர்வே பண்ண விடுங்க. எங்களை நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணலைனாலும் சரி, என்கரேஜ் பண்ணலைனாலும் சரி, தயவு செய்து லேட்டஸ்ட் லீவ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்காங்க. Actress meena மேம் பேசின இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸை நம்ம வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுத்துருங்க.